இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு தரமான உம்பளச்சேரி பிரீடை சேர்ந்த ஒரு காளையோட விற்பனை பதிவை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ், ரேட் என்ன, மாடு எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரத்தை நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஜல்லிக்கட்டு காலங்கள் அடுத்து ரொம்பவே குறுகிய நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிறனால இந்த டைமிங்கில் நிறைய பேர் வந்து மாடுகள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நல்ல மாடுகளாக அவுத்த மாடுகளாக எடுப்போம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய பேர் விரும்புவீங்க. நிறைய பேர் கிட மாடாக எடுத்துகிட்டு வந்து அவுப்போம், நசு புசுன்னு பாஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் வந்து விரும்பி மாடுகள் வந்து எடுப்பீங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு உம்பளச்சேரி பிரீடில் நல்ல தலைசெட்டு அமைப்பில், ஒரு இளமையான மாடாக, ரொம்ப வயசான மாடு இல்லாமல் இளமையான மாடாக, நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய வகையிலையும் சேர்த்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கெடை மாடு மூக்கு குத்தாமல் ஒரு கெடையில் நின்று அப்படியே பிடிச்சிட்டு வந்த மாடு வந்து வாங்கணும்னு விரும்புகிற நண்பர்கள் இந்த மாடை வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி, நம்ம ஊரில் தான் இந்த மாடு இருக்குது. இதோட பல்லு தரம்னு பார்க்கும் பொழுது 4 பல்லுலேருந்து 6வது பல்லுக்கு சந்து விட்டுருக்கு. 6 பல்லு தரம்னே வச்சுக்கலாம். 6 பல்லு தரத்தில் வந்து மாடு இருக்குது. சுழி சுத்தமான மாடு. மாட்டை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மாடு பார்வைக்கு அருமையான மாடு தான். ஓரளவுக்கு கைப்பழக்கத்துக்கு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். பிடிச்சிட்டு போக வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும் மாடு. ரொம்ப சேட்டை பண்ணாமல் பிடிச்சிட்டு போகையில் வரையெல்லாம் அமைதியாகவே வருது. கிடையிலேருந்து கொண்டு வந்து ஒரு மாதத்துக்கு பக்கமாக இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து கைக்கு வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்தாச்சு. புதுசாக ஒரு மாட்டை எடுத்து நீங்கள் கைக்கு பழக்கி அதை கொண்டு போய் அடைச்சி சிரமப்படுறதுக்கு ஒரு மாட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து மூக்கை குத்தி மாடை வந்து வாடியில் அவிழ்க்க வேண்டியதுதான். அந்தளவுக்கு வந்து மாடு தயாராக தான் இருக்குது. இந்த மாடு எதுக்காக இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு? மாடு எப்படியும் கிடையிலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அவுக்குறதுக்காக தானே எடுத்திருப்பீங்க, எதுக்காக நண்பா கொடுக்குறீங்க அப்படிங்கிற சந்தேகம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். நம்ம எடுத்தது விற்பனை நோக்கத்துக்காக மட்டுமே. நம்ம சேனல்லே நிறைய மாடுகள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 90 மாடுகளுக்கு மேலே வந்து நம்ம விற்பனை பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் ஒரு கிட மாடு வந்து நல்ல நல்ல மதிப்பான மாடாக ஒரு கம்மியான பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான். அதுக்காக எடுத்துகிட்டு வந்த மாடு தான் இது. எடுத்துகிட்டு வந்து நம்ம கை பழக்கத்துக்கு கொண்டு வந்து நல்ல தீவனங்கள்லாம் எடுக்க வச்சு, இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல தீவனங்கள் எடுக்கும். நீங்கள் கை தீவனம் எது கொடுத்தாலும் நல்லா தின்னும். மேய்ச்சலுக்கும் நல்லா அருமையாக வந்து போய் வரக்கூடிய மாடு தான். அந்த மாதிரி பழக்கி வந்து நம்ம விற்பனை பண்ணலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து இந்த மாடை வந்து நான் இப்போ சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 55,000 ரூபாய் வந்து சொல்கிறேன். நேரில் வந்து பாருங்கள், மாட்டை பிடிச்சிருக்கு. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வளர்ப்புக்குன்னு பிரியப்பட்டு வரக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக நம்ம எப்போவுமே கம்மியான விலைக்கு பண்ணி கொடுக்குறது வழக்கம். அதே மாதிரி இந்த மாட்டையும் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டுக்கு வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாடு இது வரைக்கும் வாடியோ வெளிவிரட்டோ வடமோ பழக்க வாடியோ எங்கேயுமே வந்து போகாத மாடு. கடையிலேருந்து டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்தாக்கில் அப்படியே மாடு 2-3 கயத்தில் ஃபஸ்ட்டு நின்றுச்சு, டசு புசுன்னு ஆடிக்கிட்டு. ஏன்னா வந்த புதுசில் வந்து எல்லா மாடுகளும் பாயும் இல்லையா, அந்த குணத்தில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி இப்போ ஒரு கயத்தில் ரொம்ப சாஃப்டாக வந்து மாடு இருக்குது. எங்கேயுமே அவிழ்க்காத மாடு தான். மாடு அவிழ்க்கலை அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம கேரண்டி கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை இந்த மாடு அவுத்துருந்தாங்கனாலோ அல்லது அவுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாலோ நீங்கள் என்ன கேரண்டி கேட்குறீங்களோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து தரமான பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம குறிக்கோளாக வந்து இருப்போம். கம்மியான விலைக்கு நல்ல மாடாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம் எப்போதுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பர் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்து வைக்கிறேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உடனே வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.